நெடுவாசலில் திரைப்பட இயக்குனர் டி.ராஜேந்தர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
நிலங்களை வாங்கி எந்த விவசாயிகளுடைய வயிற்றில அடிக்க ஏங்க பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, தமிழிசை பேசுறாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் 32 இடத்துல கொண்டாந்தா எங்கேயுமே எதுக்கலையே, தமிழ்நாட்டில் எதுக்குறீங்களேன்னு நான் கேட்கிறேன். சுற்றுப்புற சூழலை, சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இந்தியாவிலே எதையாவது சுற்றுச்சூழலை மாசுபடுத்த வேண்டும் என்றால் ஒரு குப்பை தொட்டி இந்தியாவா? இந்தியாவிலே தமிழ்நாடு குப்பை தொட்டி, அதிலே தஞ்சை மாவட்டம், அதிலே புதுக்கோட்டை குப்பை தொட்டியாக்க வேண்டும், அதிலே நெடுவாசலை குப்பை தொட்டியாக்க வேண்டுமா? தமிழ்நாடு என் தலைவாசல், கோடம்பாக்கம் என்னுடைய கலைவாசல், தமிழகம் தான் என்னுடைய பாடத்தை கற்றுத்தந்த பள்ளிவாசல், இந்த காவிரி நீர் குடித்த காவிரியால் வளர்ந்தது இந்த கடனி வாசல், எங்களுக்கு அன்னபூரணி தந்த இந்த தஞ்சை மாவட்டம் எங்களுடைய அன்னவாசல், ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது அந்த வாடிவாசல், எங்களுடைய நெற்களஞ்சத்தில் இருந்து நாங்கள் அடித்து கொண்டு வரும் நெல்லுக்கட்டுக்கு பேர் போனது எங்களுடைய நெடுவாசல், எங்களுடைய நெடுவாசல். இது ஒரு காதலுக்கு காரணமாக இருப்பது ஒரு கன்னியின் விழிவாசல். இந்தியாவுக்கே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு விடிவாசல், ஒரு தலைவாசல், ஒரு வீட்டு வாசல், அது எங்கள் நெடுவாசல். இந்தியாவில அங்க எதுக்காம இருக்கலாம், இங்க எதுக்காம இருக்கலாம், தமிழ்நாட்டுல தமிழ உணர்வோட பொங்கிட்டான். என் மகன் என் சூப்பர் இல்ல சிலம்பரசன் ஒரு கருத்தை சொன்னார், ஜல்லிக்கட்டு. அதை போல அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது என்ன சொன்னாரோ அதைத்தான் தமிழனை அங்க அடிச்சான், இங்க அடிச்சான், எல்லா இடத்துலயும் அடிச்சான், தாங்கிக்கிட்ட. தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள அடிக்கிறான், தாங்குவியா? நான் எனக்கு வேணா சிலம்பரசன் சொன்னாரு, எனக்கு வேணா அமெரிக்காவுக்கு விசா இருக்கு, நான் புறப்பட்டு போயிடலாம். ஆனா தமிழனை தமிழ்நாட்டுக்குள்ளே அடிக்கிறான், உங்களுக்கு உணர்வு வர வேண்டும் என்று. அப்ப தமிழனோட ரத்தத்துல இந்த டிஎன்ஏல தமிழ் என்ற உணர்வு தூண்டப்பட்ட காரணத்தால் இன்றைக்கு தமிழன் ஒருங்கிணைந்து போராடுகிறான். தமிழனே, தமிழர்களை எங்களால் முடியும். இந்த போராட்டம் எங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருளால். பிரைஸ் the Lord, அல்லேலூயா, அல்லாஹு அக்பர், இன்ஷா அல்லாஹ், பிஸ்மில்லா, ஆஞ்சநேயா, ஜெய் ஓ ஜெய் ஹனுமான், ஸ்ரீராம ஜெயம். எல்லா மதங்களின் பேரால் சொல்கிறேன், இறைவன் அருளால் நிச்சயமாக இந்த போராட்டம் வெற்றிகரமாக முடியும். பொழுது விடியும். இந்த பாரதிய ஜனதா பேச்சுவார்த்தையிலே வந்து படியும், இல்லையே அவர்களுடைய வரலாற்றிலே களங்கம் படியும், கண்ணீர் வடியும், அவர்களுடைய பிடி ஓடியும். ஒரு நெடுவாசல் இன்னொன்னு பதிவு பண்றேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு நல்ல பெயரை பெற்ற மறைந்துவிட்ட சட்டமன்ற உறுப்பினர் முத்துக்குமார் இந்த நெடுவாசல் பகுதியை சார்ந்த நல்ல பெயரை எடுத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாழ்ந்த பகுதி இது.